வணக்கம். Hitech NewsTV செய்திகள். டாடா ரியாலிட்டி நடத்தும் இன்டெல்லியன் ஃபுட்சல் லீக் போட்டியின் மூன்றாவது சீசன் ஃபுட்சல் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. IFL 3.0-ல் பங்கேற்கும் அணிகளின் எண்ணிக்கை 40% அளவிற்கு கணிசமாக அதிகரித்துள்ளது. 2023-ம் ஆண்டில் 50 அணிகள் கலந்து கொண்ட நிலையில், 2024-ல் 70 அணிகள் கலந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. டாடா ரியாலிட்டி நிறுவனத்தின் புகழ்பெற்ற, மிகவும் எதிர்பார்ப்பிற்கு உள்ளான இன்டெல்லியன் ஃபுட்சல் லீக்கின் மூன்றாவது சீசனுக்கு பெரும் எதிர்பார்ப்பும் வரவேற்பும் கிடைத்திருக்கிறது. இந்தியாவின் முதல் கார்ப்பரேட் போட்டியான இன்டெல்லியன் ஃபுட்சல் லீக், பிப்ரவரி 14-ம் தேதி முதல் பிப்ரவரி 16-ம் தேதி வரை ராமானுஜன் இன்டெல்லியன் பூங்காவில் உற்சாகமாக நடைபெற்றது. இந்த சீசனில் பல்வேறு IT/ITeS நிறுவனங்களைச் சேர்ந்த பல கார்ப்பரேட் அணிகள் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமையுடன் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. சென்னை போட்டிகள் நிறைவடையும் வேளையில் அமேசான் வெற்றிவாகை சூடியது. இதனையடுத்து டிசிஎஸ் இரண்டாம் இடத்தை பிடித்தது. இந்த சீசன் முழுவதும் இந்த அணிகள் தங்களது செயல்திறனை சிறப்பாக வெளிப்படுத்தியதற்காகவும், விளையாட்டு திறமைக்காகவும் கொண்டாடப்பட்டன. சென்னையில் மட்டும் மொத்தம் 54 அணிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. இதில் அமேசான், டிசிஎஸ், அஸ்ட்ராசெனகா, பிலிப்ஸ் உட்பட பல கார்ப்பரேட் அணிகளும் அடங்கும். இந்த சீசன் தொழில்நுட்ப வல்லுநர்களிடையே ஆரவாரமான உற்சாகத்தையும் ஈடுபாட்டையும் வெளிப்படுத்தும் நிகழ்வாக அமைந்திருந்தது. மேலும் IFL 3.0-ல் கலந்து கொண்ட மொத்த அணிகளின் எண்ணிக்கை முன்பை விட 40% அதிகரித்து இருக்கிறது. அதாவது 2023-ல் 50 அணிகள் கலந்து கொண்ட நிலையில், இந்த ஆண்டு மொத்தம் 70 அணிகள் பங்கு பெற்றிருக்கின்றன. இது போட்டியின் மீது இருக்கும் எதிர்பார்ப்பையும் வரவேற்பையும் அதிகரித்து வரும் பிரபலத்தையும் வெளிக்காட்டும் வகையில் அமைந்திருக்கிறது. உடல் நலம் மற்றும் நல்வாழ்வு நலன்கள் இவை இரண்டுக்கும் ஒரே மாதிரியான இணையான வாய்ப்புகளை வழங்க வேண்டுமென்ற உறுதியான நம்பிக்கையுடன் ஆரம்பிக்கப்பட்ட IFL 3.0 போட்டி, டாடா ரியாலிட்டி நிறுவனத்தின் ஊழியர்களை மனதில் கொண்டு அவர்களை மையப்படுத்தும் வகையில் முன்வைக்கப்பட்டிருக்கும் ஒரு வெற்றிகரமான வழியாக அமைந்திருக்கிறது. அன்றாட.